இமாச்சல பிரதேசத்தில் கார் விபத்தில் உயிரிழந்த வெற்றி துரைசாமியின் உடல் சென்னை கண்ணம்மாப்பேட்டை மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. கிளம்பும்போதே போகாதே வெற்றின்னு சொன்னேன், இதுதான் கடைசின்னு இப்படி போயிட்டானே, saidai duraisamy கண்ணீர். உடல் தகனம் செய்யப்பட்ட பிறகு பேட்டியளித்த saidai duraisamy, கிளம்பும்போதே போகாத வெற்றின்னு சொன்னேன், இதான்பா கடைசின்னு சொல்லிட்டு போனான், ஆனால் இந்த பயணமே கடைசியாயிருக்கும்னு நினைக்கல என கண்ணீருடன் கூறியது அனைவரையும் கலங்க வைத்தது. சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகனான vetri duraisamy சென்ற கார் கடந்த 4ஆம் தேதி இமாச்சல பிரதேசத்தில் உள்ள சட்லஜ் நதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. கார் டிரைவர் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் உதவியாளர் கோபிநாத் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். vetri duraisamy மட்டும் கிடைக்கவில்லை. இதனால் கடந்த 8 நாட்களாக தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்றது. 8 நாட்களுக்கு பிறகு சட்லஜ் ஆற்றில் vetri duraisamy உடல் மீட்கப்பட்டது. முன்னதாக மகனின் உடலை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் தருவதாக saidai duraisamy அறிவித்தார். நேற்று இமாச்சல பிரதேசத்தின் சட்லஜ் ஆற்றில் விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வெற்றியின் உடல் மீட்கப்பட்டது. பாறையின் அடியில் உடல் சிக்கியிருந்த நிலையில் மீட்பு படை வீரர்கள் அவரது உடலை கண்டுபிடித்தனர். இதையடுத்து வெற்றி துரைசாமியின் உடல் சென்னைக்கு தனி விமானத்தில் கொண்டு வரப்பட்டது. சென்னை CIT நகரில் உள்ள இல்லத்தில் வெற்றி துரைசாமியின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. மகனின் உடல் அருகே சோகமே உருவாக saidai duraisamy நின்று கொண்டிருந்தார். சைதை துரைசாமியின் மகன் vetri duraisamy உடலுக்கு தமிழக அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். தமிழக ஆளுநர் rn ravi, முதல்வர் mk stalin, எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy, திருமாவளவன், சீமான், சசிகலா, அமைச்சர் மா சுப்பிரமணியன், அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட பலர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். அருகில் நின்ற saidai duraisamy மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி தேற்றினர். இதன் பின்னர் வெற்றி துரைசாமியின் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு தொடர்ந்து கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. vetri duraisamy உடல் தகனம் செய்யப்பட்ட பிறகு பேசிய saidai duraisamy, நான் கலங்க மாட்டேன், என்னுடைய மகன்கள் மகள்கள் இருக்கிறாங்க என உருக்கமாக பேசினார். அவர் பேசியதாவது: அருமை மகன், அன்பு மகன் வெற்றி நம்மை விட்டு பிரிந்தது என்பது விதியின் விபரீதமாக நினைக்கிறேன். போகவே வேண்டாம் என்று சொன்னேன். அப்படி அழுத்தி சொன்னால் போகாமல் இருப்பவன் இந்த முறை இது கடைசி என்று சொல்லிவிட்டு சென்றான். ஆனால் இப்படி அவனது கடைசி பயணமாக இருக்கும் என்று நான் ஒரு காலமும் நினைக்கவே இல்லை. இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பணிகளில், அரசு உயர் பதவிகளில், IAS, IPS, IRS போன்ற அரசின் உயர் பதவிகளில் பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்களும் மகள்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். என்னுடைய ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக எனக்கு இன்னும் நிறைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மன உறுதியோடு நான் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சக மனிதனுக்காக வாழ வேண்டும். ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைப்பட்டு நின்றுவிடக் கூடாது என்பதற்காக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 239 ஜாதிகளில் 170 ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசு பணிகளில் இருக்கிறார்கள். மீதி இருக்கின்ற 89 ஜாதிகளை சேர்ந்தவர்களையும் அரசு பணியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் உறுதி எடுத்துக் கொள்கிறேன். மேலும் அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மனம், என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் இந்த சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொல்லிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்தியாவின் அனைத்து பகுதிகளில் இருந்து பல்வேறு பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த எனது மகன்களுக்கும் எனது மகள்களுக்கும் TNPSC மூலம் வெற்றியாளராக பவனி வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கிறேன். அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆகவே இன்னும் வலிமையோடு சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று என் மகனின் இறுதி நாளில் நான் சூளுரைத்து அந்த பாதையிலேயே நான் பயணிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கண்டவாறு saidai duraisamy வருத்தத்துடன் கூறியுள்ளார்.